அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது இந்த படத்தை, ஃபோட்டோவை, வீடியோவை பார்த்தாலே தெரியும் எங்கே நிற்கிறோம்னு சொல்லிட்டு. இங்கே நிற்கிறவங்கெல்லாம் வந்து சாபுமார்கள். நாகூரில் உள்ள தர்கா சுற்றி உள்ள சாபுமார்கள் ரெண்டு நாலஞ்சு கார்னர்லையும் நின்றுக்கிடுவாங்க. அஞ்சு அஞ்சு பேர் நின்றுக்கிடுவாங்க, நாலஞ்சு பேர் நின்றுக்கிட்டு வர்றவங்க பணக்காரவங்க அவங்க இவங்க எல்லாம் காரில் வர்றாங்க, யார் யார் இதில் வர்றாங்கன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு அவங்க கவர் பண்ணி அவங்கள்ட்ட இருந்து காசு கறக்கிறதுக்குள்ள வேலைகள் பார்ப்பாங்க. இந்த இப்போ அந்த ஒரு கார் போகுது, அந்த காரை பின்னாடி வந்து ஒரு அந்த போறாரு பாருங்க, அந்த கிரே கலர் சட்டை, அப்படியே அவரெல்லாம் இந்த அவங்கெல்லாம் போயிட்டு கவர் பண்ணி ஆளை அவங்கள்ட்ட வந்து நான் வந்து இது பண்ணுறேன், வாங்க உள்ளே போவோம், யாசின் ஓதி தர்றேன், அது ஓதி தர்றேன், துவா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு காசை கறக்கிறவங்க எல்லாம் இன்னும் வந்து அந்த காலத்துலேயே இந்த காலம் வரையும் இன்னும் திருந்தாமல் இருக்காங்க. இதில் வந்து நாகூரில் டிஎன்டிஜே பள்ளி ஒரு 3, இது ஜாக் பள்ளி ஒரு 3 வந்துடுச்சு. இன்னும் வந்து இந்த சாபுமார்கள் அடங்கலை. ஆனால் வந்து நிறையா வந்து இந்த பிதத்துக்கள் வந்து குறைஞ்சிடுச்சு. இன்னும் வந்து இன்ஷா அல்லாஹ் இன்னும் குறையெல்லாம் துவா செய்யுங்க. இந்த சாபுமார்களுடைய அட்டகாசம் தான் ரொம்ப கடுமையான அட்டகாசமாக இருக்குது. அவங்க பாட்டுக்கு வர்றவங்களை விட்டுட்டாக்கா அவங்க போயிடுவாங்க. சரி, ஹைர்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.